அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். தேர்தல் நெருங்கிட்டாலேங்க இந்த வார விடுமுறை அப்படிலாம் கிடையாது போல. இந்த சனிக்கிழமையும் அரசியல் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லைங்க. ஒரு பக்கம் ஓபிஎஸ் வி கே சசிகலா சந்திப்பு, இன்னொரு பக்கம் எடப்பாடி ஜி கே வாசன் சந்திப்பு, அப்புறம் பேரறிஞர் அண்ணா அவருடைய நினைவு தினத்தை ஒட்டி திமுகவுடைய அமைதி பேரணி, அதன் தொடர்ச்சியாகவே உதயநிதி ஸ்டாலின் அவர் முன்னெடுத்து கொண்டிருக்கிற சில முக்கியமான நகர்வுகள், சில வியூகங்கள்லாம் வகுத்திருக்காங்களாமா. அரசியல் களத்துல புதிதாக சில எதிரிகளும் போட்டியும் உருவாகி இருக்கு இல்லையா, அதை ஒட்டி சில பல ஆலோசனைகளும் ஓடி இருக்குன்னு அங்கிருந்து செய்திகள் வருதுங்க. அதே நேரத்துல நடிகர் விஜய் தன்னுடைய புதிய அரசியல் கட்சியை அறிமுகப்படுத்தியிருக்காரு இல்லையா, அவருடைய அடுத்த இரண்டு ஆண்டுக்கான திட்டம் இதுதான் அப்படின்னு ஒரு ஏழு திட்டத்தை அடுக்குறாங்க. அதே நேரத்துல ஒரு நான்கு முக்கியமான சவால்களும் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் அவங்க வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வருதுங்க. அப்படி என்ன திட்டம், அப்படி என்ன சவால்கள், இப்படியாக சமகால அரசியல்ல பரபரப்பை கூட்டி கொண்டிருக்கிற இந்த செய்திகளுடைய பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். V K S O P S Edappadi G K Vasan meet, அமைதி பேரணி, அண்ணா நினைவு தின அரசியல் அனல். என்ன பேசிக்கிட்டாங்க? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள், முன்னாள் முதலமைச்சர், அவர் சொன்னதுங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுங்கள்னு சொல்லிக்கிட்டே சமகாலத்துல மிகப்பெரிய அளவுல கோடீஸ்வரர்கள், பல்லாயிரக்கணக்கான கோடிகள்ல சொத்து சேர்த்தவர்களை அதிகமா நம்ம பார்க்குறோம் அரசியல் களத்துல. சரி, அது விடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன இன்னைக்கு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு தினம்ங்க பிப்ரவரி மூன்றாம் தேதி. ஸோ பலருமே வந்துட்டு முதலமைச்சர் வெளிநாட்டில் வந்துட்டு அவருடைய படத்துக்கு வந்துட்டு மரியாதை செலுத்தினாரு. இங்க பார்த்தோம்னா அண்ணா நினைவிடத்துக்கு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள்லாம் வந்துட்டு பங்கெடுத்தாங்க, மரியாதை செலுத்தினாங்க. முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரும் வந்துட்டு மரியாதை செலுத்தினாரு. அதே போல முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரு அங்க மரியாதை செலுத்திட்டு கொஞ்ச நேரம் அப்படியே காத்திருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திருமதி வி கே சசிகலா அவங்க வந்துட்டு மரியாதை செலுத்தினாங்க. ரெண்டு பேரும் அப்படியே தற்செயலா பார்த்துக்கிட்ட மாதிரி ஒரு சில வினாடிகள் நலம் விசாரிப்பு நடந்தது. என்னப்பா ரெண்டு பேரும் இப்படி ஒரு சந்திப்பு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா இப்படியான ஒரு டாக் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதெல்லாம் நடந்திருக்குங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா வி கே எஸ், ஓ பி எஸ், அப்புறம் அமமுகவுடைய திரு டிடிவி தினகரன், இப்படி அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு மெகா மாஸ் காட்டணும், சக்தின்னு உணர்த்தணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதை வந்து உறுதிப்படுத்துற மாதிரி இந்த சந்திப்பையும் வந்துட்டு அமைச்சிருக்காங்க. மேலும் பார்த்தோம்னா ஓபிஎஸ் அவரு எங்க பேசினாலும் கரூர்ல ஆகட்டும் இல்ல தஞ்சாவூர் ஆகட்டும் அங்க பேசினப்ப கூட உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவரு போன தேர்தல்லையே ஓபிஎஸ், இபிஎஸ், அப்புறம் டிடிவி, அப்புறம் சசிகலா எல்லோரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்லாம் வலியுறுத்தினாரு. ஆனாலும் பழனிசாமி மறுத்துட்டாரு. அதனாலேயே தோல்வியை சந்திச்சோம். ஸோ அதிமுகவை வீழ்ச்சிக்கு கொண்டு போறதே பழனிசாமி தான் அப்படின்ட்டு எல்லா இடங்களையும் பதிவு செஞ்சுட்டு இருக்காரு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலையில தாங்கள் வலிமையாக இருக்கோம், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை, அதாவது விகேஎஸ், ஓபிஎஸ், அப்புறம் டிடிவி இப்படி எல்லாருமே ஒரு தோற்றத்தை உருவாக்கணும். அதன் மூலமாக அதிமுகவில் பழனிசாமியுடைய அந்த ஆதிக்கத்தை வந்துட்டு தொண்டர்கள் கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணலாம், இந்த பக்கம் பாஜக சார்ந்த கூட்டணியில சாதகமான விஷயங்களும் நிறைய அமையலாம் அப்படின்னு கணக்குகளும் இப்படியான மீட்டுக்கு பின்னாடி இருக்குங்க அப்படிங்கிறாங்க இரண்டு பக்கத்துலயும் இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். அப்புறம் பார்த்தோம்னா இந்த பக்கம் திரு எடப்பாடி க பழனிசாமியை தமாக தலைவர் திரு ஜி கே வாசன் அவர் சந்திச்சிருக்காருங்க. இதை ஒட்டி தான் நாங்க தோழமை ரீதியாக சந்திச்சோம், வேற எந்த அரசியலும் இல்லை அப்படின்னும் ஜி கே வாசன் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்படின்னா தாங்க ஏதாவது அரசியல் இருக்கும் அப்படிங்கிற கேள்வியும் வருது. அந்த வகையில் பார்த்தோம்னா முன்பு பாஜகவுடைய தேசிய தலைவரான திரு ஜே பி நட்டாவை ஜி கே வாசன் சந்திச்சிருந்தாரு. தற்போது எடப்பாடி அவரையும் சந்திச்சிருக்காரு. அப்ப பாஜக, அதிமுக, பாமக, தமாக அப்படின்னு ஒரு வலிமையான கூட்டணி இருந்தால் திமுகவை வீழ்த்த முடியும். இன்னொரு பக்கம் அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சிருந்தா நிறைய இடங்கள்ல வந்துட்டு குறிப்பா மேற்கு மண்டலத்துல வாக்குகள் சிதறும், அது மறுபடியும் திமுகவுக்கு சாதகமாக அமைந்துவிடும் அப்படின்னு பல்வேறு கணக்குகளும் போடப்பட்டிருக்கு. ஸோ அது சம்பந்தமாகவும் பேச்சுக்கள் ஓடி இருக்கு. அதாவது ஒரு மெகா கூட்டணியை அமைக்கணும் அப்படிங்கிற ரீதியில அப்படிங்கிறாங்க ஜி கே வாசன் அவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய அவருடைய முக்கிய நிர்வாகிகள். இதன் தொடர்ச்சியாகவே பாமக தரப்பு திரு அன்புமணி ராமதாஸ் அப்புறம் பலரையும் வந்துட்டு சந்திக்கவும் இருக்காங்க. ஸோ காலம் இன்னும் முடியல, நிச்சயமா நல்லதே நடக்கும் அப்படின்னும் பேசப்பட்டு கொண்டிருக்குங்க. அதே நேரத்துல இங்க பார்த்தோம்னா திமுக தரப்புல பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு தினத்தை ஒட்டி அமைதி பேரணியும் நடந்தது. அதுல பார்த்தோம்னா அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் அமைச்சர் திரு துரைமுருகன் உள்ளிட்ட சீனியர் அமைச்சர்கள் பலரும் பங்கெடுத்திருந்தாங்க. இந்த அமைதி பேரணியில முன் வரிசையில வந்துட்டு சீனியர்களுக்கு வழி விட்டுட்டு உதயநிதி ஸ்டாலின் பின் வரிசையில தான் வந்துட்டு நடந்து வந்தாரு. அதே நேரத்துல அரசியல் களத்துல அதிகாரத்தின் முன் வரிசையில முன்னணி சக்தியாக இருக்கணுங்கிறதுக்கும் சத்தம் இல்லாம சில ஸ்கெட்சுகளையும் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க இளைஞரணியில இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள். விஜயின் புதிய கட்சி, உதயநிதி அடித்த கமெண்ட், அடுத்த கட்ட டார்கெட். கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அதே நேரத்தில் இங்க தமிழ்நாட்டில் எங்க தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான நன்மையும் இதனால இல்லை, அது ஒரு வேஸ்டான பட்ஜெட்டாக தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கமெண்ட் பண்ணியிருந்தாருங்க. அடுத்து பிப்ரவரி மூன்றாம் தேதி பேரறிஞர் அண்ணா அவருடைய நினைவு தினத்தொட்டி அதற்கான வேலைகள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்த நேரத்துல தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு புதிய கட்சி ஒன்று உருவாகி இருக்கு அப்படிங்கிற அந்த செய்தி உதயநிதி ஸ்டாலினுக்கு போனதுங்க. புரிஞ்சிருப்பீங்க, நடிகர் திரு விஜயுடைய புதிய அரசியல் கட்சி. இதை ஒட்டி ஓப்பனாக அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் தெரிவிச்சிருந்தாலும் உள்ளுக்குள்ளார இந்த செய்தி கழகத்தினர் வந்துட்டு சொன்ன உடனே அப்படியா அறிவிச்சிட்டாரா ஓப்பனா, சரி கொள்கை என்னன்னு பார்ப்போம், பின்னாடி பேசுவோம் அப்படின்னு கூலாக கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் வெளிநாட்டில் ஸ்பெயினில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கு விஜயுடைய கட்சி சம்பந்தமான அந்த ரிப்போர்ட்டும் உடனடியாக அங்கே போயிருக்கு. இங்கேயும் பார்த்தோம்னா க கட்சியுடைய சீனியர்கள் அமைச்சர்களும் இது சம்பந்தமான ஆலோசனைகள் கமெண்ட்டுகளையும் வந்துட்டு உதிர்த்திருந்திருக்காங்க. மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு விஜய் டார்கெட் பண்ணியிருக்காரு இல்லையா? ஸோ அந்த தேர்தலை உதயநிதி ஸ்டாலினுக்கான ஒரு தேர்தலாகவும் முன்னிறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் உதயநிதி வெர்சஸ் விஜய்னு வந்துட்டு இது களம் உருவாகும். ஸோ அதற்கு முன்பாகவே நம்மளை வந்து இன்னும் நம்ம வலிமையானதாக முன் வச்சுக்கணும் அப்படின்னு சில கருத்துக்களும் வந்துட்டு பேசப்பட்டதுங்க. ஓ அப்படியே வந்தாலும் கூட அதிமுக, பாஜக, நாம் தமிழர், விஜய் அப்படின்னு வாக்குகள் பிரிஞ்சு அது இன்னொரு பக்கம் மீண்டும் திமுகவே ஆளுங்கட்சியாக மாத்திடும் இல்லையா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சில சீனியர்கள் பேசியிருக்காங்க. இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நம்ம சமாளிக்கணும்னா கூட ஃபோக்கஸ் உதயநிதி இமேஜை வந்து உயர்த்தணும் அப்படின்னா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அந்த நாற்பதுக்கு நாற்பது, அதுவும் போன தேர்தலை விட அதிக வாக்குகள் வித்தியாசத்திலையும் நாம் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சில விஷயங்களை முன் வச்சிருக்காங்க. அதற்கு பாஜக அட்டாக் அரசியலை தீவிரப்படுத்தணும். ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலினை டார்கெட் பண்ணி தான் பாஜக பேசுறாங்க. ஸோ உதயநிதி வெர்சஸ் பாஜக அப்படின்னு வரதும் ஒரு வகையில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கும் உதவியாக தான் இருக்கு. அதையே பாசிட்டிவாக எடுத்துட்டு போங்க. இன்னொரு பக்கம் சமீபத்தில் சேவ் இந்தியா ரிஜெக்ட் பிஜேபி அப்படின்னு யுனைடெட் ஸ்டூடெண்ட் ஆஃப் இந்தியா அவங்க வந்துட்டு சென்னையில் ஒரு ரேலி நடத்துனாங்க இல்லையா, பேரணி. அதில் திமுகவில் பார்த்தோம்னா திமுகவுடைய மாணவர் அணி தான் அந்த பேரணியை வந்துட்டு முன்னிலைப்படுத்தினாங்க. எக்கச்சக்கமாக மாணவர்கள் இளைஞர்களை வந்துட்டு திரட்டிட்டு வந்திருந்தாங்க. அந்த பேரணியில கூட நான் இளைஞரணி மாநாடு வந்துட்டு வெற்றிகரமாக நடந்தது, அதுக்கப்புறம் இந்த பேரணி வந்து எனக்கு ரொம்ப மன நிறைவா இருக்கு, பிரம்மாண்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் பாராட்டுகளையும் தெரிவிச்சிருந்தாரு மாணவர் அணிக்கு. ஸோ இது போல நம்ம யங்ஸ்டர்ஸை நோக்கி இன்னும் கூடுதலாக பயணிக்கணும், அவர்களை ஆதரவாளர்களாக கொள்கையாளர்களாக திருப்புனா அவர்கள் இன்னும் கிரவுண்ட் லெவல்ல போயிட்டு நமக்கான பரப்புரையை தீவிரப்படுத்துவாங்க. இவை எல்லாமே நமக்கான சேஃப் ஜோனாக இருந்து நம்மளை மீண்டும் வலிமையான ஒரு கழகமாக அதிகாரத்துல அமர்த்தும் அப்படின்னு நிறைய விஷயங்களும் ரூட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆளுங்கட்சிக்குள்ளாரையும் தேர்தலை ஒட்டிய அரசியலானால் எக்கச்சக்கமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க மூத்த மூத்த உடன்பிறப்புகள். விஜயின் தமிழக வெற்றி கழகம் நான்கு சவால்களும் ஏழு தீர்வுகளும், அடுத்த இரண்டாண்டு பிளான் இதுதான். நடப்பு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் பங்கேற்கல, எந்த கட்சிக்கும் நாங்கள் ஆதரவும் கொடுக்கல. அதே நேரத்தில் எங்களுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு வெளிப்படையாக அறிவிச்சு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தன்னுடைய புதிய அரசியல் கட்சியும் அறிமுகம் செஞ்சிருக்காரு நடிகர் திரு விஜய். பிப்ரவரி ரெண்டாம் தேதி நேற்றைக்கே அறிவிச்சிருக்காருங்க. சரி, இந்த இரண்டு ஆண்டுகள்ல அவருடைய நகர்வுகள் எப்படி இருக்கும், அவர் முன்பு இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, அதை சரி செய்வதற்காக அவங்க போட்டுக்கொண்டிருக்கிற திட்டங்கள், தீர்வுகள் என்ன? முதன்மையானதாக ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு தொடங்கினா ஒரு நபருடைய வருமானம் சொத்தை மட்டுமே வச்சு கட்சியை நடத்திட முடியாது. விஜய் அவர் சம்பாதிச்ச அந்த சினிமா சம்பாத்தியத்தை மட்டும் வச்சுமே கட்சியை நடத்திட முடியாது. அப்ப மிகப்பெரிய அளவுல பொருளாதார பலம் வேண்டும் ஒன்று. இரண்டாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் டார்கெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஆளுங்கட்சி டிஎம்கே தான் அவங்க டார்கெட்டு. ஒரு ஆளுங்கட்சி அதுவரை அமைதியாவா இருப்பாங்க? தங்களை எதிர்த்து ஒரு கட்சி வருதுன்னா அதற்கான பிளாட்ஃபார்ம் இருக்கிறத ஒரு ஆளுங்கட்சி விரும்பாது. ஸோ ஆளும் திமுக மூலமாக பல்வேறு நெருக்கடிகளும் இந்த இரண்டு ஆண்டுகள்ல நிச்சயமா தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குங்க. மூன்றாவதாக திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில ஒரு புதிய கட்சியை நிச்சயமாக பாஜக கொண்டாடும், வரவேற்கும். அந்த வகையில தான் நிறைய பேர் வந்துட்டு வரிஞ்சு கட்டிட்டு வாழ்த்துக்களையும் வந்துட்டு தெரிவிச்சிட்டு இருக்காங்க விஜய்க்கு. அதே நேரத்துல ஒரு வலிமையான கட்சியாக வளர்ந்து விட்டால், மக்கள் செல்வாக்கை பெருக்கிட்டா அவங்கள தங்களுக்கு சாதகமாக வளைப்பதில் பாஜக மிகப்பெரிய கில்லாடி. இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய அளவுல சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வைத்திருந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருந்த கட்சிகளை கூட பல மாநிலங்கள்லையும் என்ன நடந்தது அப்படின்னு தெரியும். பிற்பாடு பார்த்தோம்னா அவங்க பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க தமிழ்நாட்டிலையும் கூட கடந்த ஆட்சியில, அதிமுக ஆட்சியில இரட்டை தலைமை, அதன் மூலமாக தங்களுடைய கூட்டணியிலேயே பாஜக வச்சிருந்தாங்க. ஸோ ஒரு லிமிட் வரை கண்டுக்காம இருப்பாங்க. ஆனா ஒரு பயங்கரமான ஒரு சக்தியாக வளர்ந்தால் நிச்சயமா சென்ட்ரலில் ஆளுகின்ற பாஜகவும் அதை வந்துட்டு சும்மா விட மாட்டாங்க. மூன்றாவது முறையாகவும் பாஜக வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம் அப்படின்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கு. அப்படின்னா அந்த இரண்டாம் ஆண்டு நெருங்குற நேரத்துல அவர்களிடமிருந்தும் நிறைய நெருக்கடிகள் வரலாம். நான்காவதாக இந்த இரண்டு ஆண்டுகள்ல தங்களுடைய கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, மாவட்ட நிர்வாகிகள் எல்லோரையும் மிக கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா நிச்சயமாக சென்ட்ரல்ல ஆளுகின்ற கட்சியும் சரி, இங்க ஸ்டேட்ல ஆளுகின்ற கட்சியும் சரி, அவங்களுடைய கட்சிக்கு பெரும்பாலான மாவட்ட நிர்வாகிகளை வளைக்க முயற்சி செய்வாங்க. எந்த வகையிலையும், அதாவது இந்த டெண்டரை வந்துட்டு கொடுக்குறோம், இங்க புதிய பதவிகள் வந்துட்டு கொடுக்குறோம் அப்படின்னு எந்த வகையிலையும் அதை உடைக்க முயற்சி செய்வாங்க. ஸோ தங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை வலிமையானவர்களாக, உறுதியானவர்களாக வைத்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் தாவேக்காவுக்கு இருக்குங்க. இவை இல்லாம கட்சிக்கு நல்ல இமேஜோடு இருக்கக்கூடிய முகங்கள், பிரபலமானவர்கள், அவங்களுடைய செல்வாக்கு எல்லாமே கட்சி பக்கம் கொண்டு வரணும். அந்த ஒரு கடமையும் இருந்துகிட்டு இருக்கு. இதுதான் இருநூத்தி முப்பத்தி நான்கு வலிமையான வேட்பாளர்களை உருவாக்கவும் ஒரு காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு பிரபலமானவர் கட்சி தொடங்குவதால மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களும் இங்க வருவாங்க. வந்து அந்தந்த மாவட்டத்துக்குள்ளார அவங்க செல்வாக்கு செலுத்த வாய்ப்புகள் இருக்கு. அது ஏற்கனவே இருக்கக்கூடிய விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு இருந்த நிர்வாகிகளுக்கு வந்துட்டு நெருடலை கொடுக்கலாம். சில நேரங்களில் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இப்படியான மாவட்ட நிர்வாகிகள் அரசியல் கட்சி பிரமுகர்களால ஓரம் கட்டவும் படலாம். ஸோ இவை எல்லாமே முக்கியமான சவால்களாக விஜய் அவருக்கு வந்துட்டு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இது விஜயுடைய தவெக கட்சிக்குள்ளாரையும் அலசப்பட்டிருக்கு. அதை ஒட்டி இந்த இரண்டு ஆண்டுக்கான சில பிளான்களையும் அவங்க வந்துட்டு வகுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய மூத்த மூத்த நிர்வாகிகள். முதலாவதாக வேகமாக மாநாடு நடத்தணும். இரண்டாவதாக அனைத்து பொறுப்புகளையும் வந்துட்டு நியமிக்கணும். புதிய புதிய அணிகளை உருவாக்கி அதுல பொறுப்புகளை நியமிக்கணும். மூன்றாவதாக உறுப்பினர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும், மிக வேகமாக அதை பண்ணணும், அது கவனத்தை திருப்பும். நான்காவதாக கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு வந்து அரங்கேறி இருந்தாலும் முழுமையாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் பூத் கமிட்டிகளை அமைச்சிருக்கணும். ஐந்தாவதாக ஒரு மினி சர்வேவை தவெகவினர் வந்துட்டு சமீபத்தில் நடத்தியிருந்தாங்க அவங்களுடைய ஒரு சோர்ஸ் டீம் மூலமாக. அதில் கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு விழுக்காடு வாக்குகள் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கு, விஜய் அவர்களுக்கான ஆதரவாக இருக்காங்க இப்பவே அப்படின்னும் அதுல இருந்து தகவல்கள் வந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குற நேரத்தில் இது மும்மடங்காக பெருகி இருக்கணும். இந்த வாக்குகளை மட்டும் வச்சு நம்ம தேர்தலை சந்திச்சா மற்றவர்களுடைய வெற்றியை தடுக்கிறதாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் மூன்று மடங்காக நம்ம உயர்ந்திருந்தா நிச்சயமாக ஆளுங்கட்சியாகவும் மாறலாம். இதையொட்டியே தான் ஆறாவதாக யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்துட்டு நமக்கு ஒரு நல்ல ஆதரவு இருக்கு. புதிய கட்சிகளுக்கு அவங்க எப்பவுமே வரவேற்பு கொடுப்பாங்க. அதே நேரத்தில் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்காங்க இல்லையா, சிக்ஸ்டி ப்ளஸ், அவங்க வந்துட்டு மரபார்ந்து திமுக அதிமுக அப்படின்னு அந்த கட்சிகளுடைய வாக்காளர்களாக இருப்பாங்க. அவர்களிடம் இன்னும் கூடுதலாக நம்ம நெருங்கணும், நம்மளை நினைவூட்டி கொண்டே இருக்கணும் அப்படின்னு தனி பிளானை வந்துட்டு அதுக்கு வகுக்க இருக்காங்க. ஏழாவதாக மண்டல வாரியாக நிறைய பொதுக்கூட்டங்களை நடத்தணும். அதே நேரத்தில் ஓராண்டு முடிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்குற நேரத்தில் அதிக அளவில் ஆளுங்கட்சி அட்டாக் ஆர்ப்பாட்ட போராட்ட அரசியலை தீவிரப்படுத்தணும் அப்படின்னு ஏழு தீர்வுகளை முன் வச்சிருக்காங்க. இது சம்பந்தமான ஆலோசனைகளும் ஓடிக்கொண்டிருக்கு. ஸோ நிச்சயமாக இந்த செவன் ஸ்டெப்ஸ் வந்துட்டு கை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த மூத்த நிர்வாகிகள். பொதுவாக அரசியல் களத்துல ஒவ்வொரு அடியும் பார்த்து வைக்கணும் அப்படிங்குவாங்க. அதிகார ஆசை இல்லாம மக்களுக்காக உண்மையா உழைக்கணுங்கிற அந்த எண்ணம் இருந்தா மக்கள் ஆதரவு தானா வந்து அந்த ஒவ்வொரு அடியையும் வெற்றி படியாகவும் மாற்றிய வரலாறும் இருக்குங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. முன்னாள் அமைச்சரும் மூத்த அரசியல் தலைவருமான பாஜகவுடைய திரு எல் கே அத்வானி அவருக்கு பாரத் ரத்னா விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்குங்க. ஸோ ஒரு பக்கம் அவருடைய ஆதரவாளர்கள் கொண்டாடி கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய ஒரு கோட்டு நினைவுக்கு வருதுங்க. சமத்துவம் சமதர்மம் இப்படிலாம் வந்து பேசுறது ரொம்பவே ஈஸிங்க, ஆனா அதை சாதிக்கிறது ரொம்ப கடினம். உண்மையான அக்கறை வேணும் பாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு அன்றைக்கே.
அரசியல்ல இன்னைக்கு இருக்காங்க இல்லையா, அவங்க முதல்ல இதை தாங்க தெரிஞ்சுக்கணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் நம்பர் ஒன் டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் ஐம்பது தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.